நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமாக மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்தது. அது எல்லாருக்கும் தெரியும். இந்த கோரிக்கை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து நீண்ட காலமாக கோரிக்கை வச்சுருந்தாங்க. அதே போல் அந்த கட்சியை சார்ந்த ரவிக்குமார் அவர்கள் வந்து நீண்ட காலமாக இந்த கோரிக்கையை வந்து வச்சுருந்தாங்க. போன முறையே வச்சாங்க, ஆனால் இந்த முறை வந்து நிறைவேற்றிட்டாங்க. அதனால் அவங்க வந்து நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு ஒரு விவாதமாக கூட இந்த அறிவிப்பு இருக்கும். நிறைய பேருக்கு அது வந்து நல்லதாகவும் படும். சரிங்களா? இந்த கோரிக்கை வைத்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தான். அவர்களுடைய ட்விட்டர் பேஜில் தான் நம்ம வந்து எடுத்து பார்க்குறோம். நன்றி தெரிவிச்சிருக்கிறோம். சரிங்களா? என்ன அப்படின்னா, ஆதி திராவிட பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் செயல்படும் பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். இதை தான் வந்து இன்றைக்கி வந்து இவர்களுடைய கோரிக்கையை தான் வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க. சரிங்களா? நம்ம ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது சம்மந்தப்பட்ட வீடியோவும் நம்ம வந்து பதிவிட்டோம். அதாவது சிவகாமி ஐஏஎஸ் வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. சரிங்களா? நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய ட்விட்டர் பேஜில் தான் அவர் வந்து நன்றி தெரிவிச்சிருக்கார். ஆதிதிராவிட நல பள்ளிகளை பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் கொண்டு வந்ததுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறார். அதை தான் நம்ம வந்து இதில் வந்து பார்க்குறோம். சரிங்களா? இந்த இங்கே பாருங்க இருக்குது. இங்கே இருக்குது பாருங்க. சாதிகளின் பெயரில் இயங்க சமூக பள்ளிகள் அனைத்தும் இனி பள்ளிக்கல்வித்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. சரிங்களா? சரி, அதான் உங்களுக்கு தெரியும். மேலே பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் என சாதிகளின் பெயரில் இயங்க சமூக பள்ளிகள் அனைத்தும் இனி பள்ளிக்கல்வித்துறையின் கட்டுப்பாட்டில் என்று அறிவிக்கப்பட்டிருக்குது. அது போலவே அடுத்தது சொல்லிங்க, இதுக்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அதான் இந்த தகவலுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நன்றி நண்பர்களே.